தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அதானி பஞ்சாயத்தை கால்கடுக்க நின்றும் வாய்வலிக்க கத்தியும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திற்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு துணிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையிலேயே அதானி மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை விடுக்கிறார். வேறு எந்த மாநிலத்திலும் இது வைக்கப்படவில்லை. அப்படி மாநில அரசு தான் தப்பு பண்ணியிருக்குன்னா கூட்டுக்குழு விசாரிக்கட்டும். கூட்டுக்குழுல பாஜகவும் தான் இருக்க போகுது, பெரும்பான்மையா பாஜக ஆதரவு கட்சிகள் தான் இருக்க போறாங்க. அப்படியான ஒரு கூட்டுக்குழுவை போட்டு விசாரிக்க வேண்டியதுதானே, ஏன் விசாரிக்க மறுக்கிறீங்க? நாடாளுமன்றத்தையே மூடிட்டு போறீங்க, கேட்டையும் இழுத்து சாத்துற, கேட்டை சாத்திட்டு நீ என்ன செய்யறன்றதான கேள்வியே. இந்த சிக்கல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வாசல்ல நின்று ராகுல் காந்தி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறார். ஒரு ரோஜா பூவும் ஒரு தேசிய கொடியும் இதை கொண்டு போய் நாடாளுமன்ற வாசல்ல நின்று எல்லா எம்பிக்கள்கிட்டையும் கையில கொடுத்து ஒரு நூதன போராட்டம். இது நூதன போராட்டமா அப்படின்றது வேற, கொடுக்கறது தேசிய கொடி தானே, வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சுட்டு போக வேண்டியதானே. ஏங்க, நம்ம வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு என்ன மனநிலையில இருந்தாலும் ஒருத்தர் கொடியேற்றிட்டு இருக்கிறாரு, கையில தேசிய கொடி கொடுக்குறாருன்னா வாங்கிட்டு தானே போவீங்க. ஒரு பாஜக காரரே உங்க தெருமுக்குள்ள கொடியேத்துறாரு, போற வர எல்லாருக்கும் கொடி கொடுக்குறாங்க, வாங்குவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்கு அதில் மாற்றுக்கிறதே இருக்கலாம், வாங்கிட்டு தானே போவீங்க. அப்ப அந்த மாண்பு கூட இல்லாமல் அதை புறக்கணித்து விட்டு ராஜ்நாத் சிங் ஓட்டம் எடுக்கிறார். அந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஒரு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணிகள் என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்று தொடர்ந்து எழுப்புகின்ற கேள்விகளுக்கு நாடாளுமன்ற நிலவரங்களை தினசரி நாம் பார்வையிட்டால் அதில் நமக்கு உண்மை தெரிய வருகிறது. கிரண் ரிஜிஜுன்னு ஒரு அமைச்சர் பிரியங்கா காந்தி தலைமையில போராட்டம் நாடாளுமன்ற வாசல்ல பேரணி நடக்கிறது. கிரண் ரிஜிஜுன்ற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஃபேஷன் ஷோ நடத்துறாங்கன்னு சொல்றாரு. பிரியங்கா காந்தி தலைமையிலான ஒரு போராட்டத்தை ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்ற அப்படின்னா உன் புத்தி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த அதானி பத்தி கேள்வி கேட்டாங்க, சிஎம் பேசினாரா பேசினா அந்த அவையிலே பதில் சொல்லிட்டாரு, அவை குறிப்புல ஏத்தியாச்சு, நீ ஏன் வந்தாலும் நீக்க முடியாது, அவை குறிப்புல ஏறி இருக்கு, இந்த மாதிரி ஒரு பதில நீ சொல்லு. ஒண்ணுமே கேட்கல உன்ட்ட, நீ சொல்லிட்டு போயேன், அந்த நிறுவனம் என்ன தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன், அதை கூட உன்னால சொல்ல முடியலையே. ஒரு அரசு அதிகாரி மேல புகார் வருது, அந்த புகாருக்கு தமிழ்நாடு அரசு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணும்? அதிகாரி தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட ரீதியாக தண்டிக்கப்படுவார், அதானே அந்த பதில சொல்ல வாயை திறந்து சொல்ல முடியல அப்படின்னா இங்குதான் முதலாளியின் விசுவாசம் வெளிப்படுகிறது. அந்த விசுவாசத்தை தான் நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் வரைக்கும் இந்தியாவில் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். டெல்லியில் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்து வருகிறோம். அதனால் நாடாளுமன்றமே 2-3 நாட்கள் நடக்காமல் தொடர்ந்து முடங்கி போனது. அந்த முடங்கி போன கேப்ல மோடி உள்ளிட்டவர்கள் எல்லாம் படம் பார்க்கலாம் போயிட்டு வந்தாங்க. நாடாளுமன்றம் முடங்கிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? சரி அலுவல்களை கவனிப்போம்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு தானே போயிருக்கணும். இல்ல, சபர்மதி எக்ஸ்பிரஸ்ன்ற படத்துக்கு போயிட்டாங்க. என்னது, நீ எப்படி முடக்க போறேன்னு தெரியும், நான் பாட்டுக்கு படம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபர்மதி எக்ஸ்பிரஸ் படம். அந்த படம் எதை பற்றிய படம் அப்படின்னா, குஜராத்தில் நடந்த கலவரம், இனப்படுகொலை நாம் எல்லோருக்கும் தெரிந்தது. அது துவக்க புள்ளியாக பார்க்கப்படுகின்ற சபர்மதி எக்ஸ்பிரஸில் ஏற்பட்ட அந்த விபத்து, அந்த விபத்து என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் விரிவா படம் எடுப்பதாக அஜெண்டா பிலிம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. பாவம் அந்த நடிகர் முந்தின நாள் மோடியோட படம் பார்க்கலாம் போயிட்டு வந்தாரு, மறுநாள் நான் நடிப்பு துறையை விட்டே ஒதுங்கிடுறேன்னு அறிவிப்பெல்லாம் கொடுத்திருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, உண்மையான நடிகர் ஒருத்தர் நடிப்பை விட்டு விலகிட்டாரு, ஆனா இன்னொரு நடிகர் வந்து தினசரி நடித்து கொண்டே இருக்கிறார் நாடாளுமன்றத்தில். அவருடைய நண்பர், அவர் ஒரு துணை நடிகர், நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிறார். அவரின் பெயரால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அந்த சட்டமன்றத்தில் ரொம்ப டேரிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். Mines and minerals regulation and development act 1957 amendment act 2023, இதுக்கு நீங்க ஒப்புக்கொண்டதுனால தானே இது வந்தது அப்படின்னு. அது வரைக்கும் அந்த மசோதாவை யாருமே தொடல. சத்தியமா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அந்த வார்த்தையை சொல்லுகின்ற வரைக்கும், அந்த மசோதாவை குறிப்பிடுகின்ற வரைக்கும் யாருமே அந்த மசோதாவை தோண்டவே இல்லை. எப்படி சுரங்கம் தோண்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த மசோதாவும் தோண்டப்படாமல் அப்படியே இருந்தது. எடப்பாடி வந்து தோண்டி எடுங்க, என்ன எனக்கான ஒரு கண்டென்ட் நீங்களாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே ஆர்வக்கோளராக அதை சொல்றாரு. சுருக்கமா அதானி இங்க வந்து ஊழல் செஞ்சுட்டாரு, மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்தாரு, அந்த மாநில அரசு அதானிட்டு இருந்து பவர் வாங்கிருச்சு இப்படின்னு மீடியால நரேஷன் செட் பண்றாங்க. யார் யாரு? நம்ம பாமக முதலமைச்சர் கூட ஜி.கே. மணியை நேரடியாக குறிப்பிட்டு தான் பதில் சொல்லி இருக்கிறார். ஜி.கே. மணி வெளியே போய் என்னென்னமோ பேசுறாரு, அவைக்குள்ள வந்து அதெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தேன், ஆனால் கேட்கலனாலும் நான் பதில் எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர் பதிலே கொடுக்கிறார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு முக்கியமான விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் மீது தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் சில பேர் கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அதானிய நீ பாத்தியா இல்லையா, அதானிய பார்த்தீங்களா இல்லையா, அதானியை பாத்தியா இல்லையா அப்படின்ற கேள்விகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இதற்கெல்லாம் விதை போட்டது தமிழ்நாட்டிலிருந்து இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு ஆங்கில ஊடகம். அந்த ஊடகத்தில் வந்து ஒரு செய்தி, இப்போ இல்லை, சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு செய்தி வெளியானது. அதானி சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கினார், இறங்கி நேராக செனட்டாப் ரோட்டுக்கு வந்தார். ஏன்னா அவங்க காருக்குள்ளே இருக்கிறாங்கல்ல, உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட மரபு இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த டேபிளுக்கு அடியிலிருந்து, டேபிளுக்கு அடியிலன்னொடனே நீங்கள் வேற கட்சி தலைவர் நினச்சிடாதீங்க, ஜேர்னலிசமே டேபிளுக்கு கீழே இருந்து செய்யக்கூடிய ஒரு நிலை. கோபாலபுரம் சோஃபாவிலிருந்து பார்த்த மாதிரியே எழுதுறது. ஏன் போயஸ் கார்டன் சோஃபாவுக்கு கீழே உட்காந்துருப்பது போலவே அது பத்திரிகையில் வந்து செய்தியெல்லாம் ஒரு செங்கோட்டையன் முகத்தில் விட்டு எரிந்தார், அதில் பட்டு முகத்தில் பட்டு பின்னால் 4 தாள்கள் பறந்தன, முன்னால் 4 தாள்கள் பறந்தன, ஒரு தாள் முகத்தில் பட்டு கிழிந்தே போனது. அந்த அளவுக்கு கழுகோ என்னவோ இல்லை வேற இந்த மாதிரி தொடர்ச்சியாக இப்படி எழுதக்கூடிய ஒரு வழக்கம் இங்கு இருக்கிறது. இது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்றைக்கு எதிரொலித்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. Stalin அதற்கு பதில் சொல்லி பேசியிருக்கிறார். பதில் சொல்லி பேசியது மட்டுமல்ல, அதானிக்கு எதிரான விசாரணையை நடத்துவதில் தாங்கள் தீவிரமாக இருப்பதாகவும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தாங்கள் ஆதரிக்கிறோம், அதனைத்தான் தொடர்ந்து நாங்கள் டெல்லியில் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்து வருகிறோம். அதனால் நாடாளுமன்றமே 2-3 நாட்கள் நடக்காமல் தொடர்ந்து முடங்கி போனது. அந்த முடங்கி போன கேப்பில் மோடி உள்ளிட்டவர்கள் எல்லாம் படம் பார்க்கலாம் போயிட்டு வந்தாங்க. நாடாளுமன்றம் முடங்கிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? சரி அலுவல்களை கவனிப்போம்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு தானே போயிருக்கணும். இல்லை, சபர்மதி எக்ஸ்பிரஸ்ன்ற படத்துக்கு போயிட்டாங்க. என்னது, நீ எப்படி முடக்க போறேன்னு தெரியும், நான் பாட்டுக்கு படம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபர்மதி எக்ஸ்பிரஸ் படம். அந்த படம் எதை பற்றிய படம் அப்படின்னா, குஜராத்தில் நடந்த கலவரம், இனப்படுகொலை நாம் எல்லோருக்கும் தெரிந்தது. அது துவக்க புள்ளியாக பார்க்கப்படுகின்ற சபர்மதி எக்ஸ்பிரஸில் ஏற்பட்ட அந்த விபத்து என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக படம் எடுப்பதாக அஜெண்டா ஃபிலிம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. பாவம் அந்த நடிகர் முந்தின நாள் மோடியோட படம் பார்க்கலாம் போயிட்டு வந்தார். மறுநாள் நான் நடிப்பு துறையை விட்டே ஒதுங்கிடுறேன்னு அறிவிப்பெல்லாம் கொடுத்துருக்கிறார். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையான நடிகர் ஒருத்தர் நடிப்பை விட்டு விலகிட்டார். ஆனால் இன்னொரு நடிகர் வந்து தினசரி நடித்து கொண்டே இருக்கிறார் நாடாளுமன்றத்தில். அவருடைய நண்பர், அவர் ஒரு துணை நடிகர், நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிறார். அவரின் பெயரால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கிறார். இந்த அதானி என்கின்ற நபர் குறித்து முதலமைச்சர் பதில் சொல்லும் பொழுது நான் பார்க்கவே இல்லை அப்படின்றத பதிவு பண்றாரு. ஏன் இந்த அதானி விவகாரம் நேற்றைக்கு சட்டமன்றத்தில் வந்தது என்றால், அதற்கு முந்தைய தினம் விவாதிக்கப்பட்ட ஒரு மசோதா, தமிழ்நாட்டில் அரிட்டாப்பட்டியில் சுரங்கம் தோண்டுவது. அரிட்டாப்பட்டி தமிழ்நாட்டில் 2022ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, பல்லுயிரிய புராதன பகுதி அப்படின்னு, அதாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு. இந்த மாதிரி காயின் பண்ணுறது இதற்கு முன்பு இருந்தது கிடையாது. அந்த பகுதி அப்படி காயின் பண்ணியிருக்கிறாங்க. அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிரிய சூழலை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நாம் பெரிதும் சமூக வலைதளங்களில் பலரும் போய் பார்வையிட்டுவதாக போற்றுகின்ற வரலாற்று எச்சங்களில் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகின்ற சமண படுகைகளும் அந்த பகுதியில் தான் வருகிறது. பழங்கற்கால சின்னங்கள் அந்த பகுதியில் தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. 15 கிராமங்கள், 15க்கும் மேற்பட்ட கோயில்கள், இதெல்லாம் அந்த பகுதியில் வருகிறது. இந்த பகுதியில் வந்து தோண்டி எடுப்பதற்கு அனுமதி கிடைத்து விட்டது அப்படின்றது. எடப்பாடி பழனிசாமி அந்த சட்டமன்றத்தில் ரொம்ப டேரிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். Mines and minerals regulation and development act 1957 amendment act 2023, இதுக்கு நீங்கள் ஒப்புக்கொண்டதுனால தானே இது வந்தது அப்படின்னு. அது வரைக்கும் அந்த மசோதாவை யாருமே தொடலை. சத்தியமாக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அந்த வார்த்தையை சொல்லுகின்ற வரைக்கும், அந்த மசோதாவை குறிப்பிடுகின்ற வரைக்கும் யாருமே அந்த மசோதாவை தோண்டவே இல்லை. எப்படி சுரங்கம் தோண்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த மசோதாவும் தோண்டப்படாமல் அப்படியே இருந்தது. எடப்பாடி வந்து தோண்டி எடுங்க, என்ன எனக்கான ஒரு கண்டென்ட் நீங்களாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே ஆர்வக்கோளராக அதை சொல்றாரு. அந்த மசோதாவை பின்புறத்தில் சென்று எடுத்து பார்த்தால் அங்க தம்பித்துரை ஆதரவு தெரிவித்திருக்கிறார். சரி, தம்பித்துரை ஆதரவு தெரிவித்தது இருக்கட்டும், அது ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2023, இது ராஜ்யசபா. அதுக்கு முன்னாடி லோக்சபாவில் வந்திருக்கும்ல, லோக்சபாவில் என்ன நடந்துச்சு? அதிமுக காரங்க ரொம்ப விவரமாக கேள்வி கேட்குறாங்க சமூக வலைதளங்களில், லோக்சபாவில் வந்தப்ப நீ என்ன செஞ்ச அப்படின்னு. சரி, லோக்சபா ஃபுட்டேஜ் இப்போ எல்லாமே லைவ்ல தான் இருக்குது, எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவினுடைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒரு 6 பேர் உரையாற்றி இருக்கிறார்கள். அந்த 6 பேர் கொடுத்த தீர்மானங்கள் அது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் எவ்வளவு நேரம் அப்படின்னா 19 நிமிஷம். அதுக்கு அடுத்து 2 மசோதா, அதுக்கு மொத்தம் ஒதுக்கப்பட்ட நேரமே 5 நிமிஷம். 30 நிமிஷத்தில் 3 மசோதா நிறைவேறிவிட்டது.
இது ஏன் சொல்றேன்னா, இந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் வரிசையில் என்ன நடந்தது அப்படின்றது நாடாளுமன்ற அவை குறிப்பிலும் இடம்பெறவில்லை, நாடாளுமன்ற காட்சியிலும் இடம்பெறவில்லை. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாடாளுமன்றம் கூடுகிறது, 11 மணிக்கு ஓப்பன் ஆகுது, டைம் ஸ்டாம்போட இருக்கு. அந்த 11 மணிக்கு நாடாளுமன்றம் மக்களவை திறக்கும் பொழுது ஓம் பிர்லா வர்றாரு. ஓம் பிர்லா வந்தோடனே அவையை தொடங்கி வைக்கிறாரு. இந்த பக்கம் தர்மேந்திர பிரதான், அப்போ வேறு துறையினுடைய அமைச்சர், இப்போ கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இருந்து பேச ஆரம்பிக்கிறார். இந்த பக்கம் எதிர்க்கட்சி வரிசையில் கூச்சல் குழப்பம். பெரிய அவை அப்படின்றதுனால அந்த அவையிலிருந்து என்ன பேசுறாங்க அப்படின்றது கேட்கல. ஆனால் நியூஸில் அது ரிப்போர்ட் ஆகியிருக்கு. என்ன பேசியிருக்கிறார்கள் என்றால், டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படின்ற கூச்சல் அங்கு எழுந்திருக்கிறது. டேபிள் பண்ணப்பட்ட பட்டியலை பார்த்துவிட்டு டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படின்ற கூச்சல் எழுந்திருக்கிறது. யார் வந்திருக்காங்கன்றதே காட்டலை. ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு உள்ளே போகிற எல்லா எம்பிஸும் சைன் பண்ணிடுவாங்க, எல்லா பேரும் ப்ரெசன்ட்னு வந்துடும். அவைக்கு உள்ளுக்குள்ளே அந்த நேரத்தில் யார் யார் இருந்தாங்கன்ற தனித்தனி ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அப்போ உள்ளுக்குள்ளே யார் யார் இருக்கிறாங்கன்றது தெரியல. ஏன்னா கேமராமேனால் ஓம் பிர்லாவை தாண்டி திருப்ப முடியல. அந்த காந்த புலம் இழுக்குது. அந்த காந்த புலத்தை தாண்டி கேமரா திரும்ப மாட்டேங்குது. ஓம் பிர்லான்ற காந்த புலத்தை தாண்டி அந்த காந்த புலம் வந்து அப்படியே இழுத்து வச்சிருக்கிறதுனால அவர் வந்து எதிர்கட்சியை பார்த்து ஏதோ சவுண்டு விடுறாரு, ஒத்தி வச்சிடறாங்க. 3 நிமிஷத்தில் கிளம்பிடுறாங்க அவையை மூடிட்டு. 12 மணிக்கு திரும்ப கூடுது அவை. 12 மணிக்கு திரும்ப கூடினோடனே உள்ள வேற ஒரு ஸ்பீக்கர் வர்றாரு. ஸ்பீக்கர் பொதுவாக மாறிக்கொண்டே இருப்பது உண்டு. ஒரே ஸ்பீக்கரே ரொம்ப நேரம் இருக்க முடியாதுன்றதுனால நம்ம ஆராசா அவர்கள் கூட அந்த ஸ்பீக்கர் சேரில் உட்காந்து சேர் பண்ணுறதை பார்க்க முடியும். ஏன்னா ரெகுலரான சில மசோதாக்கள் ஓடிட்டு இருக்கும். அது யார் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த இது நடந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அலுவல்கள். அந்த அலுவல்களை கவனிக்கும் பொழுது வருவாங்க. ஆனால் முக்கிய மசோதாக்கள் நிறைவேறும் பொழுது ஸ்பீக்கர் தான் இருப்பார். ஆனால் அந்த இடம் ஸ்பீக்கர் இல்லை. ராஜேந்திர அகர்வால்னு ஒருத்தர் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இந்த பக்கம் பிரகலாத் ஜோஷி, அவர் தான் இந்த மைன்ஸ் மினரல்ஸ் இந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர். எழுந்து ஹிந்தியில் தான் உரையாடல் நடக்கிறது. எழுந்து அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது 12:09 அந்த பக்கம் கூச்சலும் குழப்பமும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாடாளுமன்ற அவை குறிப்பில் பார்த்தோம் அப்படின்னா உறுப்பினர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது பிராக்கெட் பிராக்கெட்டாக போட்டு வச்சிருக்கிறாங்க, இன்டரப்ஷன்ஸ் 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 அப்படின்னு. அந்த இன்டரப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படின்னு தான் அங்கே கூச்சல் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படின்ற வரி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த 2023 செய்யப்பட்ட அந்த சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, எப்படி வந்து ஒரு மசோதா வந்து காலந்தோறும் அவ்வப்போது அடாப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்து திருத்தங்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு வருஷமும் திருத்தம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி mines and minerals regulation act 1957 2023 amendment பண்ணுறாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து பார்த்தா, முதன்முறையாக அட்டாமிக் மினரல்ஸ் அப்படின்னு கருதப்படுகின்ற 6 அட்டாமிக் மினரல்ஸை அட்டாமிக் மினரல் லிஸ்ட்ல இருந்து வெளியே வச்சுட்டாங்க. ஏன் வெளியே வச்சுட்டாங்க? இதையெல்லாம் அரசாங்கம் தொடர்ந்து தோண்டி எடுப்பது அப்படின்றதுல சிக்கல் இருக்கு. ஏன் ஜேசிபி பத்தலையா அல்லது எக்யூப்மெண்ட்ஸ் பத்தலையா? இல்லை, நாங்கள் தோண்டுனா கம்மியாக தான் தோண்ட முடியுது, நிறைய தோண்ட வேண்டியது இருக்கு, சுரண்டுறதுக்கு வேகம் பத்தலை, பெருசாக சுரண்டுறதுக்கு பெரிய சுரண்டல்வாதி தான் வரணும் அப்படின்றதுனால ஏன் ஏஜென்ட் வைத்து சுரண்டி கொண்டு நேரடியாக முதலாளிகளே சுரண்ட விட்டுறலாம் அப்படின்னு ப்ரைவேட்டைசேஷனை முதன் முதல்ல அலோவ் பண்ணுறது அந்த பில் தான். அது மட்டுமல்ல, அது வரைக்கும் லைசன்ஸ் அப்படின்றது தனித்தனியாக கொடுக்கப்படும். எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னா, முதல்ல எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் ப்ரிலிமினரி, அதற்கு பிறகு அடுத்த கட்ட ஆய்வுக்கானது. ப்ரிலிமினரியில் வந்து நீங்கள் தோண்டவும் முடியாது, தூர் வரவும் முடியாது, ஆய்வு மட்டும் பண்ணலாம். சப்சர்ஃபேஸுக்குள்ளே போகவே முடியாது, ஓட்ட போடவே முடியாது நிலத்தில். இது எல்லாத்தையும் அனுமதிக்கிறது அந்த சட்ட மசோதா. இந்த மசோதாவை அதானிக்காகத்தான் உருவாக்குகிறார்கள் என்பதை முன் உணர்ந்து இந்த மசோதாவை அன்றைக்கே இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களும் அந்த அவையிலேயே எதிர்த்திருக்கிறார்கள். இப்போ அப்படியே கொஞ்சம் டிராவல் பண்ணி பின்னாடி போனோம் அப்படின்னா இன்னொரு சம்பவம், அதுதான் கடந்த மாதம் அதானி குறித்து யூஎஸ்ல வந்திருந்த அந்த நிகழ்வு. யூஎஸ்ல என்ன நடந்தது அப்படின்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து நியூயார்க் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்டில் ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கு அதானியின் மீதான வழக்கு. அந்த வழக்கில் நியூயார்க் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்டினுடைய கிராண்ட் ஜூரி என்கொயரி நடத்துறாரு. கிராண்ட் ஜூரியினுடைய என்கொயரி எதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்னா, அதானின்ற ஒரு முதலாளி அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட்ல இருந்தும் அமெரிக்கன் கேபிட்டலிஸ்ட்ல இருந்தும் நிதியை திரட்டி இருக்கிறார். ஷேர் மூலமாக அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பங்குச்சந்தையின் மூலமாக ஒரு பெரிய நிதி மூலதனத்தை திரட்டி வேறொரு நிறுவனத்தின் மூலமாக அதானி அந்த பணத்தை எடுத்து கொண்டு போறாரு. இன்னொரு பக்கம் அவங்களே நேரடியாக வந்து இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள்ட்ட இருந்து கடனாக பெற்று போகிறாங்க. இன்டர்நேஷ்னல் அண்டு அமெரிக்கன் நேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து கடனாக பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த கடன், இந்த ஷேர், இந்த ரெண்டுமே சர்ச்சையை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா, திடீர்னு யூஎஸ் ஷேர் மார்க்கெட்டில் அஸ்யூர் பவர் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து லிஸ்ட் ஆகிறது. இந்த அஸ்யூர் பவர் யாரு அப்படின்னா, இந்த அஸ்யூர் பவர் வந்து மொரீஷியஸில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த அஸ்யூர் பவர் இந்தியாவிலும் அதே பெயரில் ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறது. இதே நிறுவனம் மொரீஷியஸில் இருக்கிறது, அமெரிக்க பங்கு வர்த்தகத்திலும் ஈடுபட்டிருக்கிறது. இந்த நிறுவனமும் அதானி நிறுவனமும் இணைந்து இந்தியாவில் முதலீடு செய்வதாக, இந்தியாவில் சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட் செய்வதாக தீர்மானம் செய்கிறார்கள். இதுக்கு பேர் மேனுஃபேக்சரிங் லிங்க்டு ப்ராஜெக்ட். இந்த மேனுஃபேக்சரிங் லிங்க்டு ப்ராஜெக்ட் அப்படின்றது என்னன்னா, இந்த அஸ்யூர் பவர் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க, அது இந்தியாவில் வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அதானி வந்து அந்த பவர் சப்ளை பண்ணுவார். அப்போ இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கப்படுவதாக தெரிய வருகிறது. அதற்கு அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதன்மை செயல் அதிகாரியிலிருந்து பல்வேறு அதிகாரிகள் மட்டத்தில் அதானி தன்னுடைய பழக்க வழக்கங்களின் மூலமாக, நம்ம என்ன நினைச்சிடுறோம், அதானின்ற முதலாளி வந்து பெரிய முதலாளி, பில்கேட்ஸ் அல்லது வந்து இங்கேயே இருக்கக்கூடிய ரத்தன் டாட்டா, அந்த மாதிரி ஒரு பெரிய முதலாளி. அவர் கார்ப்பரேட் மீட்டிங்ஸ் போவார், அட்டன் பண்ணுவார், அதற்கு பிறகு லெக்சர்ஸ் கொடுப்பார், அதுக்கு பிறகு அந்த நிறுவனம் வந்து சிஸ்டமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு. ஆனால் இவங்க இன்னும் மாறவே இல்லை. எப்போ இருந்து மாறலை அப்படின்னா 70-80களில் இவங்க குஜராத்தில் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே வேலையை இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன வேலை? அடியாள் வேலை. ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக அதானி நிறுவனத்திலிருந்து வருகிறார்கள் அப்படின்னா, பொதுவாக லஞ்சம் குறித்து நம்ம எத்தனையோ திரைப்படங்களில் பார்த்துருப்போம். லஞ்சம் எப்படி கொடுப்பாங்க? ஒரு காரில் வச்சு யாருக்காவோ அனுப்பி விடுவாங்க, அல்லது வேற ஒருத்தர் பேரில் இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்து மறைமுகமாக கொண்டு போவாங்க. ஏன் நம்ம மாதவி பூரி புச்சு எவ்வளோ லாவகமாக அடித்தாங்க? அவங்க வாங்காத பணமா, அவங்க வச்சிருக்காத நிறுவனத்தின் பங்குகளா, அப்படிலாம் லாவகமாக அடிக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் தானே நேரடியாக வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரிக்கு பணம் கொடுத்தார் அப்படின்னு பக்கத்தில் உட்கார்ந்து படம் பிடிச்ச மாதிரி இங்கே இருக்கிற பத்திரிகை எழுதல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடிய நீதிமன்றம் எழுதியிருக்கிறான். இதுக்கு பல்வேறு சோர்சஸின் மூலமாக அவர்கள் எலக்ட்ரானிக் எவிடன்சஸையும் நேரில் பார்த்த சாட்சிகளையும் கூட அவர்கள் திரட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த பெயர்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த நபர் அங்கு என்ன செய்திருக்கிறார்? அமெரிக்காவினுடைய நீதித்துறையின் விசாரணையே குறுக்கீடு செய்யும் அளவிற்கு இவர் நடந்து கொண்டார் அப்படின்றது அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸினுடைய இண்டிக்மெண்ட், அதாவது அவர் மீதான புகார் விவரங்கள் குறித்தான பத்திரிகை, குற்றப்பத்திரிகையில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? இதுதான் பேச வேண்டிய முக்கியமான பகுதி. இதில் இருக்கக்கூடிய பல்வேறு அத்தியாயங்களை வந்து அடுத்ததாக பேசவிருக்கின்ற தோழர் மருதையன் அவர்கள் விளக்குவார். சுருக்கமாக அதானி இங்கே வந்து ஊழல் செஞ்சுட்டாரு, மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்தாரு, அந்த மாநில அரசு அதானிட்டிருந்து பவர் வாங்கிருச்சு இப்படின்னு மீடியாவில் நரேஷன் செட் பண்ணுறாங்க. யார் யார்? நம்ம பாமக முதலமைச்சர் கூட GK மணியை நேரடியாக குறிப்பிட்டு தான் பதில் சொல்லி இருக்கிறார். GK மணி வெளியே போய் என்னென்னமோ பேசுகிறாரு, அவைக்குள்ளே வந்து அதெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தேன், ஆனால் கேட்கலனாலும் நான் பதில் எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர் பதிலே கொடுக்குறாரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, செக்கி அப்படின்னு ஒரு நிறுவனம், முதல்ல செபி அது வேற, stock exchange Bombay stock exchange SEBI வேற, இந்த பக்கம் வந்து SECI SECI solar energy corporation of India. இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய வேலை என்ன அப்படின்னா நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நோடல் ஏஜென்சின்னா என்னன்னா, இந்த நிறுவனம் தான் வந்து அந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையும் முதன்மையாக பொறுப்பெடுத்து நடத்தி கொடுக்க வேண்டிய அமைப்பு. எதுவாக இருந்தாலும் அந்த வழியாக தான் வரும். சோலார் எனர்ஜி குறித்து இந்தியாவில் ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அவங்க அப்ரூவ் பண்ணாத எதுவுமே சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டாக இந்தியாவுக்குள் நடைமுறைக்கு வர முடியாது. அப்படியான ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
அந்த செக்கி அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து அதானிக்கு என்ன கொடுக்கிறார்கள் அப்படின்னா லெட்டர் ஆஃப் அவார்டு அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. லெட்டர் ஆஃப் அவார்டுனா என்னன்னா, உன்னிடமிருந்து நான் இத்தனை மெகாவாட்டுகளுக்கு இத்தனை ஜிகாவாட்டுகளுக்கு நான் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு செக்கி வந்து சொல்லுகிறது. பெற்றுக்கொள்ளுகிறேன்னா என்ன அர்த்தம்னா, மாநில அரசுகள் சிக்குவாங்க, நான் விற்று காட்டுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்சி. இப்போ நம்ம ஊருக்குள்ளே ஏஜென்சி பார்ப்போம். இப்போ இந்த புத்தகம் இருக்குது அப்படின்னா இந்த புத்தகத்தை வந்து நான் உங்கள்கிட்ட வாங்கி வெளியே விற்று கொடுக்குறேன், எனக்கு ஒரு கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். அவர் தான் ஏஜென்ட். இந்த ஏஜென்ட் வேலை தான் செக்கியோட வேலையாக தெரிய வருகிறது. அதை பார்த்து அதானி என்ன குறிப்பிடுகிறார் என்றால், honoured to be selected by the SECI for this landmark solar award, world's largest solar award, உலகின் மிகப்பெரிய சோலார் ப்ராஜெக்ட்டுக்கு நான் கையெழுத்தாயிட்டேன் அப்படின்னா அதானி. இன்னொருத்தர் யார்? அஸ்யூர். அவங்க என்ன வெளியிடுறாங்க? Part of one of the largest solar projects ever awarded அப்படின்னு வெளியிடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கூவுறானுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் இஷ்யூவர் 4 ஜிகாவாட் சப்ளை பண்ணுவாராம், அதானி 8 ஜிகாவாட் சப்ளை பண்ணுவாராம். யாருக்கு? செக்கி மூலமாக சப்ளை பண்ணுவார். செக்கி லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துட்டான். லெட்டர் ஆஃப் அவார்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா மாநில அரசுகள் முன் வரணும். எதுக்கு? செக்கிட்ட இருந்து சோலார் எனர்ஜியை வாங்கிக்கிறதுக்கு மாநில அரசுகள் முன் வரணும். மாநில அரசுகள் இதில் இருக்கக்கூடிய அதிகபட்ச தொகை காரணமாக அதனுடைய கணக்கு விவரங்கள் சரியாக வரலன்றதுனால பின்வாங்குறாங்க, யாரும் முன் வரல. உடனே செக்கி என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, என்ன செஞ்சிருக்கணும்? அதானிட்ட போய், ஐயா உன்னுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட்டுக்கு யாருமே ஒத்து வர மாட்டாங்க. ஏங்க அவனும் இந்தியாவுடைய நிறுவனம் தானே, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மீதான பொறுப்பு அவனுக்கும் இருக்குல்ல, பொதுத்துறை நிறுவனம் தானே. அவன் என்ன செஞ்சிருக்கணும்? எங்கள் மாநில அரசுகள் கட்டக்கூடிய காசாக இது கிடையாது, இதை நான் வாங்கிக்க முடியாது, லெட்டர் ஆஃப் அவார்டை கேன்சல் பண்ணுறேன்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா? அறிவிக்கலை. மாறாக நம்ம வேற ரூட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச புகாரை இந்த இடத்தில் தான் குறிப்பிட ஆரம்பிக்கிறது அந்த இண்டிக்மெண்ட். லஞ்சம் இந்த இடத்தில் தான் வந்து சேர்கிறது. இந்த லஞ்சத்தை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, லஞ்சத்தை யார் கொடுப்பானா? அதானி கொடுப்பாரு. அதுக்கான காசை யார் கொடுப்பானா? அந்த யூஎஸ் இஷ்யூவர் கொடுப்பான், அஸ்யூர்ன்ற கம்பெனிக்காரன் கொடுப்பான். இதுதான் டீலிங் ரெண்டு பேருக்கும். லஞ்சத்தை கொடுப்பது நான், அதற்கான பணத்தை கொடுப்பது நீ, வா இரண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிப்போம் இந்திய நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கிறாங்க. இதில் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, அந்த யூஎஸ் கம்பெனியில் அதானியோட டீல் போட்டுக்கிட்டார்ல அதிகாரிகள், அவ்வளோ பேரே அந்த கம்பெனி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வேலையை விட்டு அனுப்பிட்டான். புதுசாக போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், புதுசாக ஒரு சிஇஓவை, புதுசாக ஒரு அனலிஸ்ட் எல்லாம் அப்பாயின்ட் பண்ணுது அந்த நிறுவனம். நம்மால் சும்மா இருப்பாரா? ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக அகமதாபாத் வாங்க, நானே உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய டீலிங் எல்லாத்தையும் மறுபடியும் அவர்களுக்கு விளக்கி, இந்த டீலிங்க்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் சேஃப்டியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா, கொடுக்க வேண்டிய தொகையை அந்த கம்பெனிக்காரன் கொடுக்கணும். ஏன்னா கொடுக்குறதா சொன்ன அதிகாரி வேலையை விட்டு போயிட்டான். அப்போ புதுசாக ஆள் வந்திருக்கா, அவன்கிட்ட காசை வாங்கணும். லஞ்சம் கொடுக்கறதா சொன்ன தொகையை, லஞ்சத்துக்காக கொடுப்பதாக சொன்ன தொகையை அவன்கிட்ட வாங்கணும். வாங்குறதுக்காக என்ன செய்கிறார்கள் என்றால், இவன் காசு கொடுக்க முடியாதுன்றான். ஏன்? போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தெரிஞ்சதுனால தான் முதல்ல ஒரு குரூப்பை விரட்டி விட்டுருக்கான். இன்னொரு செட்டு வந்து நானும் இப்படி எப்படிங்க போகிறது, பேசாமல் நான் ஒன்று பண்ணுறேன், அந்த 4 ஜிகாவாட்டுக்கு நான் ப்ராஜெக்ட் போட்டேன் இல்லையா, இந்திய நிறுவனத்தோட லெட்டர் ஆஃப் அவார்டு வாங்கி வச்சுருக்கேன்ல, அதை நான் கேன்சல் பண்ணிடுறேன், அதையும் நீ ஏன் எடுத்துக்க, ஓன் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த கோஷ்டி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மண்டையை கழுவி அதை வந்து அதானிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது காசுக்கு பதிலாக இந்த ப்ராஜெக்டை ஓன் பேருக்கு மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்ற டீலிங். இந்த டீலிங்கில் தான் பல்வேறு அதிகாரிகள் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு செயல் திட்டம் இருக்கிறது, அந்த செயல் திட்டத்தில் ஊழலோ லஞ்சமோ உள்ள வருது அப்படின்னா அந்த செயல் திட்டத்தை அந்த முகமை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? தமிழ்நாட்டு அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ எந்த அரசாங்கமோ ஒரு அதிகாரி ஊழல் செய்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு புகார் வந்ததுன்னா அந்த ப்ராஜெக்ட் முதல் வேலையாக என்னாகும்? அதனுடைய செல்லுபடி இல்லாததாகும், அது செல்லாது என்று அறிவிக்கப்படும். ஆமாவா இல்லையா? மதுரையில் அரிட்டாப்பட்டியில் யாரோ ஒரு கான்ட்ராக்டருக்கு ரோடு போட ஒப்புதல் கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்டர் இத்தனை கோடி லஞ்சம் கொடுத்து தான் இதை வாங்கினாரு அப்படின்னா முத வேலையாக கோர்ட்டுக்கு போனோடனே அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுவாங்க? தடுத்து நிறுத்துவாங்க. செயல்படுத்தப்பட்டிருந்தால் வேறு விதம், செயல்படுத்தப்படலை அப்படின்னா தடுத்து நிறுத்தப்படும்ல. அப்படி இந்த செக்கி என்ற நிறுவனம் இந்த புகார்கள் வந்திருப்பது உண்மையா இல்லையா என்பதை கண்டறிவதற்கு இந்த letter of award, power purchase agreement, power sale அக்ரிமெண்ட்டை freeze பண்ணலாமா கூடாதா? பண்ணணுமா கூடாதா? பண்ணலை, இப்போ வரைக்கும் பண்ணலை. ஏன் செய்யலை அப்படின்றது தான் நாம் எழுப்புகின்ற கேள்வி. மாநில அரசு தான் தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்கிற, அவார்டை கேன்சல் பண்ணு. மாநில, அதாவது 3 பேர், Adani, Solar Energy Corporation of India, மாநிலங்கள். இவன் என்ன பண்ணுறான்? லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துட்றான். லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துட்டு இவன் என்ன பண்ணுறான்னா, மாநில அரசுகள் அதிக தொகை காரணமாக வாங்க மறுக்கும் பொழுது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறான். மாநில அரசுகள் இவ்வளவு பவர் வாங்கியே தீரணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த டார்கெட்டின் காரணமாக மாநில அரசுகள் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போடுறாங்க. இவங்களோட அதை பவர் சேல் அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போடுறாங்க. இந்த பவர் சேல் அக்ரிமெண்ட் செக்கிக்கு வந்த உடனே செக்கி என்ன செய்வான்? நேராக அதானிட்ட போய் வாங்க ஆள் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட். பிரச்சனை எங்கேருந்து தொடங்குது? நீ அதானியோட கையெழுத்து போட்டதுலேருந்து தொடங்குது. அந்த மூலப்புள்ளியிலிருந்து தான் பிரச்சனை தொடங்குது. அதை கேள்வி கேட்பதற்கு இந்தியாவில் யாருக்கும் துணிவில்லை என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அதானி பஞ்சாயத்தை கால்கடுக்க நின்றும் வாய்வலிக்க கத்தியும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திற்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு துணிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையிலேயே அதானி மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை விடுக்கிறார். வேறு எந்த மாநிலத்திலும் இது வைக்கப்படவில்லை. அப்படி மாநில அரசு தான் தப்பு பண்ணியிருக்குன்னா கூட்டுக்குழு விசாரிக்கட்டும்.
கூட்டுக்குழுல பாஜகவும் தானே இருக்க போகுது, பெரும்பான்மையாக பாஜக ஆதரவு கட்சிகள் தானே இருக்க போறாங்க. அப்படியான ஒரு கூட்டுக்குழுவை போட்டு விசாரிக்க வேண்டியதுதானே? ஏன் விசாரிக்க மறுக்கிறீங்க? நாடாளுமன்றத்தையே மூடிட்டு போறீங்க, கேட்டையும் இழுத்து சாத்துற, கேட்டை சாத்திட்டு நீ என்ன செய்யறன்றதான கேள்வியே. இந்த கேள்விக்குத்தான் பதில் தெரியவில்லை. நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து இந்த சிக்கலைத்தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிக்கல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வாசல்ல நின்று ராகுல் காந்தி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறார். ஒரு ரோஜா பூவும் ஒரு தேசிய கொடியும் இதை கொண்டு போய் நாடாளுமன்ற வாசல்ல நின்று எல்லா எம்பிக்கள்கிட்டையும் கையில் கொடுத்து ஒரு நூதன போராட்டம். இது நூதன போராட்டமா அப்படின்றது வேற. கொடுக்கறது தேசிய கொடி தானே, வாங்கிட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போக வேண்டியதானே. ஏங்க, நம்ம வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு என்ன மனநிலையில் இருந்தாலும் ஒருத்தர் கொடியேற்றிக்கிட்டு இருக்கிறாரு, கையில் தேசிய கொடி கொடுக்குறாருன்னா வாங்கிட்டு தானே போவீங்க. ஒரு பாஜகக்காரரே உங்கள் தெருமுக்குள்ள கொடியேற்றுறாரு, போகிற வர எல்லாருக்கும் கொடி கொடுக்குறாங்க, வாங்குவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்கு அதில் மாற்றுக்கிறதே இருக்கலாம், வாங்கிட்டு தானே போவீங்க. அப்போ அந்த மாண்பு கூட இல்லாமல் அதை புறக்கணித்து விட்டு ராஜ்நாத் சிங் ஓட்டம் எடுக்கிறார். அந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஒரு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணிகள் என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்று தொடர்ந்து எழுப்புகின்ற கேள்விகளுக்கு நாடாளுமன்ற நிலவரங்களை தினசரி நாம் பார்வையிட்டால் அதில் நமக்கு உண்மை தெரிய வருகிறது. கிரண் ரிஜிஜுன்னு ஒரு அமைச்சர் பிரியங்கா காந்தி தலைமையில போராட்டம் நாடாளுமன்ற வாசல்ல பேரணி நடக்கிறது. கிரண் ரிஜிஜுன்ற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஃபேஷன் ஷோ நடத்துறாங்கன்னு சொல்றாரு. பிரியங்கா காந்தி தலைமையிலான ஒரு போராட்டத்தை ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்ற அப்படின்னா உன் புத்தி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த அதானி பத்தி கேள்வி கேட்டாங்க, சிஎம் பேசினாரா பேசினா அந்த அவையிலே பதில் சொல்லிட்டாரு, அவை குறிப்பில் ஏத்தியாச்சு, நீ ஏன் வந்தாலும் நீக்க முடியாது, அவை குறிப்பில் ஏறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பதிலை நீ சொல்லு. ஒன்றுமே கேட்கல உன்ட்ட, நீ சொல்லிட்டு போயேன், அந்த நிறுவனம் என்ன தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு அதை கூட உன்னால் சொல்ல முடியலையே. ஒரு அரசு அதிகாரி மேலே புகார் வருது, அந்த புகாருக்கு தமிழ்நாடு அரசு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணும்? அதிகாரி தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட ரீதியாக தண்டிக்கப்படுவார், அதானே. அந்த பதிலை சொல்லேன், வாயை திறந்து சொல்ல முடியல அப்படின்னா இங்குதான் முதலாளியின் விசுவாசம் வெளிப்படுகிறது. அந்த விசுவாசத்தை தான் நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் வரைக்கும் இந்தியாவில் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எழுப்புகின்ற கேள்வியினுடைய வீரியம் குறைவாக இருப்பது போல தோன்றலாம், ஆனால் தொடர்ந்து பேசினால் மட்டும்தான் ஒரு கருத்துக்கான செல்வாக்கை நம்மால் உருவாக்க முடிந்திருக்கிறது. இன்றைக்கு நாடு முழுவதும் மாநில சுயாட்சி குறித்த கருத்துக்கள் நாடு தழுவிய அளவில் பேசப்படுகிறது. நாடு தழுவிய அளவில் நீட்டு குறித்தான சிக்கல் பேசப்படுகிறது. 7 வருஷமா தமிழ்நாடு கத்திட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் நீட்டு குறித்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா இப்படி தொடர்ந்து கருத்துருவாக்குவதன் மூலமாகத்தான் செல்வாக்கை செலுத்த முடியும். இந்த கருத்துருவாக்கம் தான் நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். பொதுத்தளத்தில் இயங்குபவர்களும் சமூக வலைதளத்தில் இயங்குபவர்களும் இது குறித்து பொறுப்பான கருத்துக்களையும் இது குறித்தான விவரங்களையும் உங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பேசவும் எழுதவும் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் டிஜிட்டல் அனாதையாக இந்த சர்ச்சை அப்படியே காணாமல் போய்விடும். அப்படி காணாமல் அடிக்கப்பட்ட சர்ச்சைகள் எக்கச்சக்கமாக குவிந்திருக்கிறது. அப்படியான ஒரு சர்ச்சையாக இதுவும் மாறிவிடக்கூடாது. தொடர்ந்து பேசுவோம். அடுத்ததாக தோழர் மருதையன் அவர்கள் பேசுவார்.